வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் பார்க்கிற வினாத்தாள் வவுனியா தெற்கு வலய கல்வியத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் ஒன்பதாவது வினாவாக வந்த முக்கோண இணைகரம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். வினாத்தாளில் சில சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். அந்த மாற்றத்தோட கடைசியாக அந்த வீடியோ எல்லாம் எல்லா வகுப்பு இந்த அந்த எல்லா வினாத்தாள்களும் விளங்கப்படுத்தப்பட்ட பிறகு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வினாத்தாள் வேணும் அப்படின்னு சொன்னால் பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் எப்போதுமே அப்படி தான் வீடியோ முழுமையாகின பிறகு தான் டிஸ்கிரிப்ஷன் கிளியர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வீடியோ வேணும்னா முதலாவது வீடியோ பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் கட்டாயம் வினாத்தாள் இருக்கும். வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ, கட்டாயம் பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், என்னுடைய யூடியூப் வழியில் மட்டும்தான் கல்வி கேட்கின்ற மாணவனா, இல்லை என்னோடது நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை zoom Class இல் கல்வி கேட்கின்ற மாணவனா, அல்லது எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத தெரிய தெளிவாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும் போது தான் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க, எந்தெந்த விதத்தில் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட நீங்கள் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளணும். சில மாணவர்களுக்கு இவ்வாறும் கல்வியை தொடரலாம் அப்படின்றது தெரியாமலே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்களை நீங்கள் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும் போது அவைகளுக்கும் zoom Class தொடர்பான விவரத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்துங்க. எனது இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த zoom Class இல் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் எனது zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் அது தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் ஒன்பது, இணைகரம் முக்கோணம் தொடர்பான கேத்திர கணித நிறுவல் கேள்வி. பொதுவாக இந்த நிறுவல் கேள்வி கஷ்டம் கஷ்டம்ன்ற ஒரு எண்ணம் இருக்குது. சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சில நேரம் இலகுவான கேள்வியாகவும் இருந்துடலாம். கேத்திர கணித கேள்விகளை செய்கிறதுக்கான நுட்பம் கேள்வியையும் யோசிக்கணும். இதை கேட்குறாங்க, இதை நிறுவணுமெண்டா எங்களுக்கு என்னென்ன தரவு, எங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தேவைன்னு யோசிக்கலாம். கேள்வி இந்த வழியிலையும் யோசிக்கலாம். தரப்படுற தரவுகளையும் யோசிக்கலாம். தரப்படுற தரவு இது எனக்கு எந்த விதத்தில் பயனுள்ளது, இது ஏன் தர்றாங்க, இதை சும்மா தரமாட்டாங்களே, இது எனக்கு என்னத்துக்கு தேவைப்படும் அப்படி என்று யோசிப்பதன் மூலமும் இந்த கேள்வியை நகர்த்தலாம். வினா இலக்கம் ஒன்பது, முக்கோணி ஏபிசியில் ஏபி சமன் ஏசி ஆகும். ஸோ இரு சமபக்க முக்கோணி. நாங்களும் கீறிக்கொண்டு கேள்வியோடு கொண்டு போவோம். ஒரு முக்கோணத்தை கீறுவோம். வினா இலக்கம் ஒன்பது, ஒரு இருசம பக்க முக்கோணம் கீறி கொஞ்சம் படத்தை பெருசாக கீறுவோம் பிள்ளைகள். ஏன்னா இந்த படத்தில் நாங்கள் கேள்விக்கு யோசிக்கிறதுக்கு எழுதலாம், படத்திலேயே ஒரு சில விடயங்களை சமர்ப்பிக்கவும் முடியும். ஏபிசி இதில் சொல்லப்பட்டிருக்கு என்னென்னா ஏபி என்ற பக்கமும் ஏசி என்ற பக்கமும் சமன். நான் இன்னும் யோசிக்கல, ரெண்டு பக்கம் சமனாக இருக்கிறதால எனக்கு என்ன முடிவு தெரியும்? ரெண்டு பக்கம் சமனாக இருந்தால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஸோ இங்கே இந்த தரவு சில நேரம் சில நேரம் இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் என்றதை சொல்லுறதுக்காக இருக்கலாம். அதுக்காண்டி எப்போதும் அதுக்காகத்தான் இருக்கணுமென்று இல்லை, அதுக்காக இருந்திருக்கலாம். அதுக்கு நான் மார்க் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். ரைட். அது மட்டும் இல்லை, ஏபிக்கு சமாந்தரமாக சியினூடாக வரைந்த கோடு, முதல்ல அதை கோடக்குருவோம். ஏபிக்கு சமாந்தரமாக, இதுதான் ஏபி, ஏபிக்கு சமாந்தரமான ஒரு கோடு. நீங்கள் சும்மா அடிமட்டத்தை வச்சுக்கிறலாம், இப்போ நான் கீறுற மாதிரி கீறணும் இல்லை. ஏபிக்கு சமாந்தரமாக வரைந்த கோடு, அந்த கோடு நீட்டப்பட்டும் வரைஞ்சிருக்கலாம், என்ன இதோட தான் நிற்கணும் இல்லை. ஏபிக்கு சமாந்தரமாக வரையப்பட்ட கோடுண்டா அது சமாந்தரமாக இருக்கும். நாங்கள் சமாந்தரமாக கீறுறோம்னா அது சமாந்தரமாக இருக்கும். ஏபிக்கு சமாந்தரமாக வரையப்பட்ட கோடு, ஓகே கீறியாச்சு கோடு. கோடு சீனூடாக வரைந்த கோடு, சாரி ஏபிக்கு சமாந்தரமாக சீனூடாக வரைந்த கோடு பிஏசி, எது கோணம் பிஏசி, முன்னுக்கு கோணம் போட்டிருந்தாலும் தொப்பி ஏக்கு தான், நடுவில் இருக்க ஆளுக்கு தான் தொப்பி. பிஏசியின் இருகூராக்கியை சந்திக்கும் புள்ளியை டி என குறிக்குக. அப்போ நாங்கள் என்ன ஒரு இருகூராக்கி கோண இருகூராக்கி ஒன்று கூற வேண்டியிருக்கு. ஆற்ற ஏ கோணத்தின் இருகூராக்கி பிஏசி என்ற கோணத்தின் கோண இருகூராக்கி, அதாவது ஏ கோணத்தை சரிசமனா ரெண்டா பிரித்து கொண்டு வர்ற கோடும் இந்த சமாந்தர கோடும் சந்திக்கிற புள்ளி. இந்த கோ கோண இருகூராக்கி அண்டா அதை நாங்கள் கோண இருகூராக்கி என்றதை அடையாளப்படுத்தணும். இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருந்தால் தான் அதுக்கு பேர் கோண இருகூராக்கி. கோணத்தை சரிசமமாக பிரித்து கொண்டு வர்ற கோட்டுக்கு பேர் தான் கோண இருகூராக்கி. கோண இருகூராக்கியும் இந்த சமாந்தர கோடும் சந்திக்கிற புள்ளி இங்கே தான், வெளியில் இங்கே நிற்கலாம் சந்திக்கும். அந்த சந்திக்கிற புள்ளிக்கு பேர் சொல்லி இருக்கு, என்ன பேராம்? டியாம். என்ன டி என குறிக்குக. இந்த குறித்த புள்ளிக்கு பேர் தான் டி, டி என்று குறித்து கொள்வோம். இதுதான் சொல்லப்பட்ட தரவை படத்தில் குறிக்க சொன்னது, குறிச்சாச்சு. முதலாவது தரப்பட்டுள்ள தகவல்களை வரிப்படம் ஒன்றில் குறித்து காட்டுக. குறித்தாச்சு. ரோமன் இலக்கம் ஒன்றுக்கான கேள்வியா இது மாறிட்டு. ஒன்பதாவது வினாவில் ரோமன் இலக்கம் ஒன்றுக்கான கேள்வி இதுதான். ரைட். ரோமன் இலக்கம் ரெண்டு என்னென்னு பார்ப்போம்.
ஏபி சமன் சிடி என காட்டுக. முதல்ல ஏபி என்ற கோடு சிடிக்கு சமனா. முதல்ல ஏபி என்ற கோடு எங்கே இருக்குன்றதை நீ தேடணும்டா. அது அப்படி தேடியில்லைன்னா ஒன்றும் செய்யலாம். ஏபி என்றது இந்த கோடு, ஏபி என்ற கோடும் சிடி என்ற இந்த கோடும் சமன் என்று காட்டட்டுமா? ரெண்டு கோடு சமன் என்று நாங்கள் சமாந்தரமாக இருக்கிற ரெண்டு கோடும், இது ஒரு பெரிய தப்பான ஒன்று எண்ணம் ஒன்று இருக்குது. சமாந்தரமாக இருக்கிற நேர்கோடுகள் எல்லாம் சமனாக இருக்கும் என்று. அது இணைகரத்துக்கு மட்டும்தான்டா சமாந்தரமாக இருக்கிற கோடு சமனாகவும் இருக்கும். அது பிள்ளையாக யோசிக்கக்கூடாது. அடுத்தது என்னமோ ஒரு அப்படி என்று பார்த்தால் சமாந்தரமாக இருக்கிற கோடெல்லாம் சமனாக இருக்கணுமெண்டா சரிவகம் என்ற ஒரு நாட்பக்களே இருக்காது. சரிவகத்தின் எதிர்பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கும், ஒரு சோடி எதிர்பக்கம் சமாந்தரமாக இருக்கும், ஆனால் சமனாக இருக்காது. அப்போ சமாந்தரமாக இருக்கிற கோடுகள் எல்லாம் சமனாக இருக்குமன்றது பிழை. ரைட். இந்த அம்புக்குறியை வச்சு நீங்கள் சமன்ன்றதுக்கு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு கோடும் சமனண்டு இருக்கிறதுக்கு என்னால் எப்படி நியாயப்படுத்தலும்? பார்க்க சமன் மாதிரி இருக்குது, பார்க்க சமன் மாதிரி இருக்குன்றது சமன்னு சொல்லக்கூடாது. எப்படி காட்டேலும் ரெண்டு கோடு சமான் சமன்ன்றதை எப்படி எங்களால் நிறுவ முடியும்? ஒன்று, இருசம பக்க முக்கோணமாக இருந்தால் கோணங்கள் சமனாக இருந்தால் சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன் என்ற மறுதலை தேற்றத்தை பயன்படுத்தி ரெண்டு ரெண்டு பக்கங்கள் சமன் என்று சொல்லலாம். ரெண்டு கோடுகள் ஒன்று விட்ட கோணம் சமனாக இருக்குமோம்டா. ஒன்று விட்ட கோணம் சமனாக இருக்கும்டா. ஒன்று விட்ட கோணம் சமனாக இரு கட்டாயம் இங்கே சமாந்தர கோடு வந்திருக்கு தானே. சமாந்தர கோடால இங்கே இந்த அம்புக்குறி போட்டு அதே கோணம் இங்கே ரிஃப்ளெக்ட் பண்ணும். இந்த ரெண்டும் அதே அளவு கோணமாக இருக்கும். ஆனால் அந்த ஒன்று விட்ட கோணம் சமனன் வேலை முடிஞ்சு போலடா. ஏன்னா நான் பெருசாக யோசிச்சேன். நான் உண்மையாக நான் யோசித்தது இதை இணைகரத்துக்கு கொண்டு போய் காட்டுவோம்ண்டு. ஆனால் இது சிம்பிளாகவே நிறுவப்பட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களா? நிறுவப்பட்டுட்டு இந்த ரெண்டு கோடு சமாந்தரமாக இருக்குது சார், அதை நாங்கள் பயன்படுத்தலை. சமாந்தரமாக இருக்கிறது எப்படி வரும்? ஒத்த ஒன் ஒத்த கோணம் சமனாக இருக்கும், ஒன்று விட்ட கோணம் சமனாக இருக்கும். ஸோ இங்கே சட்வடிவ கோணம் இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன். இந்த கோணம் உதாரணத்துக்கு ஏ என்று வச்சா இது ஏ கோண இருகூறாக்கி என்ற அடிப்படையில் இது இந்த கோணம் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இந்த முக்கோணம் ஒரு ஒரு முக்கோணம் இருசம பக்க முக்கோணமாக வருது. இந்த குறித்த முக்கோணம் இருசம பக்க முக்கோணம். இருசம பக்க முக்கோணம்ன்றது என்னென்று சார் வருது? ரெண்டு கோணம் சமன் தானே. அப்போ ரெண்டு கோணம் சமனாக இருந்தால் சமனான கோணங்கள் ஒரே முக்கோணத்துக்குள்ள ரெண்டு கோணம் சமனாக இருந்தால் இது ஒரு முக்கோணம், இந்த பெரிய முக்கோணத்தை தான் சொல்கிறேன், ஏசிடி என்ற முக்கோணத்தில் ரெண்டு கோணம் சமனாக இருக்கிறதால கட்டாயம் ரெண்டு பக்கம் சமனாக இருக்குது. ஸோ வினா இலக்கம் ரெண்டு சமர்ப்பிக்கிறது இலகுவாக சமர்ப்பிக்கலாம். நான் எதிர்பார்த்தது இணைகரங்கான கொண்டு போய் ஒரு பெரிய வழி இலகுவாகவே முடிஞ்சு. ரைட். முதலாவது பி ஏ இந்த கோணம் இந்த இடத்துக்கு பேர் வைக்கல தானே, டி என்றே வைக்கிறேன். பிஏடி என்ற கோணம் சமனாக இருக்கும் சிஏடி என்ற கோணத்துக்கு. இந்த ரெண்டு கோணமும் ஏன் சமன் என்றால் அது அவர் தான் தந்தது, நான் கோண்டும் கண்டுபிடிக்கல. கோண இருகூறாக்கி இருகூறாக்கி என்று சொல்றதன் மூலம் தந்தவர். அதே மாதிரி பிஏடி என்ற கோணம் சமனாக இருக்கும் ஏடிசி என்ற கோணத்துக்கு, அது ஒன்று விட்ட கோணம். ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில் அந்த ரெண்டு கோணமும் சமன். ஆகவே நாங்கள் சொல்ல போகிற வெளிப்பட உண்மை இந்த கோணம் ரெண்டும் சமன்ன்றது பிஏடிக்கு சமனான ரெண்டு பேரும் சமன். சிஏடி என்ற கோணமும் ஏடிசி என்ற கோணமும் ஒன்றுக்கொண்டு சமன். வெளிப்பட உண்மை. வெளிப்பட உண்மைன்றதை நாங்கள் பத்தாம் ஆண்டுக்கு மேலேயே எழுதுறோம், ஒன்பதாம் ஆண்டில் மட்டும்தான் எழுதுவோம். எழுதுறேன்டா எழுதுங்க. இதில் ரீசன் ஏன் சார் இந்த ரெண்டு கோணமும் சமன் என்று சொன்னால் அது வெளிப்பட உண்மை. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, ஆகவே முக்கோணி, அதை வடிவா சொல்றது முக்கியம்டா, முக்கோணி ஏசிடியில் இந்த ரெண்டு பக்கமும் சமனாக இருக்கிறதால, ஏசிடி என்ற முக்கோணத்தில் இந்த ரெண்டு பக்கமும் சமனாக இருக்கிறதால நான் சொல்லக்கூடிய முடிவு ஏசி என்ற பக்கமும் யார் சிடி என்ற பக்கமும் ஒன்று கொண்டு சமன். தேற்றத்தை எழுதுங்க. என்ன தேற்றம்? முக்கோணி ஒன்று யாதேனும் ஒரு முக்கோணி இரண்டு கோணங்கள் சமனெனின் சமனான, அதையாவது எழுதுவோம், சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் நீளத்தில் சமன். ஆனால் நாங்கள் எது நிறுவி இருக்கிறோம்? ஏசியும் சிடியும் சமன் என்று தான் நிறுவிக்கிறோம். எங்களுக்கு நிறுவ சொன்னது ஏபியும் சிடியும் சமன். ஆனால் பிரேக் பண்ணி சொல்லலாம், ஆனால் ஏசி ஏடிக்கு ஏபிக்கு சமன். அது தரவு. இந்த ரெண்டு பக்கம் சமன் என்று சொன்னது தரவு. ஆகவே இதிலிருந்து வரப்போகிறது தான் என்ன? ஏபி என்ற பக்கமும் சிடி என்ற பக்கமும் சமன். சரிதானே? இதை வேற வழியிலையும் யோசிச்சிருக்கலாம். வேற வழியில யோசிக்கிறேன்டா நீங்கள் ஒரு அமைப்பு போட்டு இதை இணைகரமாக மாற்ற வேண்டி இருந்திருக்கும். இதை இணைகரம் என்று மாற்றி இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமன் என்று கூட நிறுவி இருக்கேலும். இணைகரம் என்று காட்டுறதுக்கு கொஞ்சம் கூட மெனக்கெட்டிருக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நாங்கள் ஒன்று சமாந்தரம் மற்ற கோடு சமாந்தரம் என்று காட்டிடாது. ஸோ அது சமன் என்று காட்டினா வேலை முடிஞ்சிருக்கும். வேறு வழியில் இணைகரம் என்று காட்டுறதுக்கு வழி இருந்தது. அது நீங்கள் சுத்து வழியாக இருந்திருக்கும். இதுதான் இலகுவான வழி. சரி, ஓகே, அடுத்த கேள்விக்கு போவோம். வினா இலக்கம் மூன்று, ரெண்டாவது கேள்வி முடிஞ்சது. நாட்பக்கல் ஏ பி டி சி ஓர் இணைகரம் என காட்டுக. முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஏபிடிசி ஏபிடிசி இந்த பெரிய நாட்பக்களை தான் சொல்லுவது. இந்த பெரிய நாட்பக்கள் ஒரு இணைகரம் என்று காட்டட்டுமா? ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று காட்டுறதுக்கு அஞ்சு வழி இருக்குடா. ஒன்று வரைவிலக்கணம். வரைவிலக்கணம் என்ன சொல்லுது? இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரமாக இருந்தால் அந்த நாட்பக்கல் இணைகரம். ரெண்டாவது, இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமனாக இருந்தால் இணைகரம். இரண்டு சோடி எதிர்கோணங்களும் சமனாக இருந்தால் இணைகரம். இது மட்டும் போதும் ஒரு இணைகரம்ன்றதை வரையறம் சொல்றதுக்கு, அதாவது இது இணைகரம் தான் அப்படின்ற உறுதிப்படுத்துறதுக்கு. நாலாவது தான் கொஞ்சம் வித்தியாசம். ஒரு சோடி எதிர்ப்பக்கம் சமனும் சமாந்தரம். நாங்கள் இப்போ இதை சமனன்று நிறுவி இருக்கிறோம். ஆல்ரெடி இது சமாந்தரம். ஸோ இந்த நாட்பக்கல் இணைகரமாக தான் இருக்கணும். அப்போ அதை முன்வைக்கணும். எப்படி முன்வைக்க போகிறோம்னு பாருங்க. வினா இலக்கம் மூன்று. ஏபி என்ற கோடு சிடி என்ற கோட்டுக்கு சமன் நிறுவப்பட்டது. ஏபி என்ற கோடு சிடி என்ற கோட்டுக்கு சமாந்தரம் தரவு. சமாந்தரமாக வரையப்பட்ட கோடு என்று சொன்னதன் மூலம் அது தரவு. ஆகவே நாட்பக்கல் ஏபிடிசி, அது முன்னுக்கு நாட்பக்கல் என்று எழுதுறது கொஞ்சம் என்ன நல்லம் எழுதாட்டியும் பிரச்சனை இல்லை. ஏபிடிசி ஓர் இணைகரமாகும், இணைகரமாகும். ஸோ ஒரு நாட்பக்கல் இணைகரம் என்று சொல்றதுக்கு என்ன ரீசன்? மொத்தம் அஞ்சு வழி இருக்கே. வரைவிலக்கணம் மட்டும்தான் ஒரு நாட்பக்கலை இணைகரம் என்று காட்டுறதுக்கான வழி இல்லை, அஞ்சு வழி இருக்கே. அந்த அஞ்சு வழியில இதுல எந்த வழி அப்படின்றது நாங்கள் போடணுமெண்டா, இது நாலாவதோ மூன்றாவதோ ஒரு சோடி எதிர்ப்பக்கம் சமனும் சமாந்தரமாகவும் காணப்படுதல். இதில் கொஞ்சம் பிள்ளைகள் பிள்ளையா புரிஞ்சு கொள்வது என்னென்னா, இந்த சமனும் சமாந்தரத்தை தான் இணைகரத்தின் இந்த பண்பை சொல்லுங்கோண்டா எதிர்ப்பக்கங்கள் சமனும் சமாந்தரமாக இருக்கும். சமன் வேறு சமாந்தரம் வேறு. இங்கேயும் தான் நாங்கள் ரெண்டு சோடியும் கதைக்கல, ஒரு சோடி எதிர்ப்பக்கம் சமனாகவும் சமாந்தரமாகவும் இருக்கிறதால கட்டாயம் அது இணைகரமாக இருக்கும் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ஸோ நாங்கள் மூன்றாவது கேள்வியும் செஞ்சாச்சு. நாலாவது கேள்வி அந்த இணைகரம்ன்றதை பயன்படுத்துகிறதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏடி கம பிசி ஆகிய மூலை விட்டங்கள் செங்குத்தில் இடைவெட்டும் என காட்டுக. அப்படி செங்குத்தில் இடைவெட்டா இது இணைகரம் இல்லை, இணைகரத்தை தாண்டி அங்கால போகும். இப்போ நமக்கு அது இணைகரம்ன்றதுக்கான நிறுவிருக்கம். அப்போ ஏடி பிசி என்ற இந்த கோடுகள் முதல்ல இடைவெற்ற இடத்துக்கு ஒரு பேர் வச்சுக்கொள்வோம், எக்ஸ் என்று வச்சுக்கொள்வோம். இல்லைன்னா செங்குத்தில். அப்போ இது வந்து அமைப்பாகத்தான் போக போகுது. இந்த எக்ஸ்ன்றது நான் வச்ச பேர் தானே, நீங்கள் வேறு ஒரு பேர் வச்சுக்கலாம், ஆளுக்கால் வேறு ஒரு பேர் வச்சுக்கலாம். ஸோ அந்த வினாவுக்காக நாங்கள் ஒரு அமைப்பு செய்ய வேண்டியிருக்கு. அமைப்புன்னா அந்த போட்டுக்கொண்டதை போட வேண்டியிருக்கு. அமைப்பு என்னென்னா மூளைவிட்டங்கள் சந்திக்கும் புள்ளியை ஒரு பேர் எக்ஸ் என்க, எனக்கு தேவைப்படுது எக்ஸ் என்க. இந்த இடத்துல செங்குத்துல இடைவெட்டுது அப்படின்னு காட்ட சொல்லியிருக்கு. பட் இணைகரமாக இருக்கிறதுக்காக செங்குத்துல இருக்கணும் இல்லை. செங்குத்துல இடைவெட்டுமெண்டா அது செவ்வகம் சாரி சதுரமாக இல்லது சாய் சதுரமாக இருந்தால் தான் இணைகரம் உண்டு இந்த நாட்பக்கள் செங்குத்துல இடைவெட்டும். அப்படி செங்குத்துல இடைவெட்டினா கட்டாயம் குறைந்தபட்சம் அது சாய் சதுரமாக இருந்துடும். சதுர இணைகரத்தை தாண்டி ஒரு ஸ்டெப் மேலே போயிடும், ப்ரொமோஷன் கிடைச்சி அதுக்கு சாய் சதுரம் என்ற மாதிரி போயிடும். சரிதானே? அப்புறம் விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். இது செங்குத்து அப்படின்னு காட்டுறதுக்கு ஏதோ ஒரு கோணம் செங்கோணம் என்று காட்டினா போதும்.
பல வழி இருக்கலாம். இது இரு சமபக்க முக்கோணத்திலேயே இருக்க ஐடியா. இந்த ரெண்டு முக்கோணத்தையும் ஒருங்கிசைய வச்சிட்டோம்டா இது செங்கோணம் தான், நமக்கு தேவைப்படையில இந்த ரெண்டு கோணமும் சமன்ன்றது. இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கிசைய வைக்கிறதுக்கு இது காட்ட வேண்டியது. அப்புறம் அதையே பயன்படுத்தி நீங்கள் நிறுவ இயலாது. இது கேள்வியா? இது சம் இது செங்கோணம் என்று நீங்கள் பயன்படுத்த இயலாது. அதையே பயன்படுத்தி நீங்கள் நிறுவலாம், அதையே பயன்படுத்தி நிறுவ இயலாது. சரி, இந்த ரெண்டு முக்கோணத்தையும் ஒருங்கிசைய வைக்கிறதுக்கு எத்தனை பேர் சமன்? ஒரு பக்கம் ஒரு பக்கம், ஒரு கோணம் ஒரு கோணம், பொது பக்கம் பக்கம் கோணம் பக்கத்தில் ஒருங்கி செய்யும். எழுதுவோமா? இதில் எழுதுறேன். முக்கோணி ஏபிஎக்ஸ் கம முக்கோணி ஏசிஎக்ஸ் இல் ஒருங்கி செய்ய வைக்க முன்னுக்கு அதை முதல்ல ஐடென்டி பண்ணணும். எந்தெந்த முக்கோணத்தை பற்றி கதைக்கிறேன், சும்மா அடுத்த மாட்டில் கதைச்சா விளங்காது. ஏபி சமன் ஏசி தரவு. அதே மாதிரி நீங்கள் வேணுமென்னா இரு சமபக்க முக்கோண தேற்றத்தின்படி நேரடியாகவும் சொல்லிட்டு போகலாம். ஏபி சமன் ஏசி, எது பிஏஎக்ஸ் கோணம், பிஏஎக்ஸ்ன்னு சொல்லலாம், பிஏடின்னு சொல்லியிருக்கலாம். பிஏஎக்ஸ் கோணம் சிஏஎக்ஸ் கோணத்துக்கு சமன் தரவு, கோண ஊராக்கின்னு சொன்னது. ஏஎக்ஸ் பொது, ரெண்டு பக்கம் ஏஎக்ஸ் சமன் ஏஎக்ஸ் என்னும் போடிலும் ஏஎக்ஸ் பொது என்றும் போட்டிருக்கலாம், பொது. ஆகவே முக்கோணி ஏபிஎக்ஸ் ஒருங்கி செய்யும் முக்கோணி ஏசிஎக்ஸ் பா கோ பா என்ற நிபந்தனையில் ஒருங்கி செய்யும். அப்படி ஒருங்கி செஞ்சா எழுதுறது தெரியலை உங்களுக்கு, இந்த இடத்துல எழுதி நான் தெரியாது இல்லைடா, இந்த இதுக்கு கீழே வரும் தெரியுது, ஓகேயா? ரைட். அப்படி ஒருங்கி செய்கிறதால என்னால் சொல்லக்கூடிய முடிவு என்னவா இருக்குமெண்டா, இந்த ரெண்டு கோணமும் சமன்ன்றதை தான் சொல்லிடும். ஒருங்கி செஞ்சா ஒத்த உறுப்புகள் சமன். ஆகவே ஏ பி சாரி ஏஎக்ஸ்பி என்ற கோணம் சமனாக இருக்கும் ஏஎக்ஸ்சி என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும் முக்கோண ஒருங்கிசைவின் படி. ஆனால் ஒரு விடயம், இந்த ரெண்டு கோணமும் சேர்ந்து நூற்றி எண்பது வரணும். ஆனால் ஏஎக்ஸ்பி என்ற கோணத்தையும் ஏஎக்ஸ்சி என்ற கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரணும். காரணம் நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள். நான் இதுக்குள்ள குறுக்கி குறுக்கி எழுதுறதுக்கான ரீசன் பிள்ளைகள், உங்களுக்கு அந்த படத்தோட பார்க்கணும், படம் இல்லாமல் பார்த்தா விளங்காதன்ற கோணம். ஆகவே நான் என்ன சொல்ல போறேன்டா, இதில் ஒரு ஆளுக்கு ஏஎக்ஸ்பி போட்டிங்களா ரெண்டு ஏஎக்ஸ்பி நூற்றி எண்பது ரெண்டு வரும், ஒரு ஏஎக்ஸ்பி தொண்ணூறு ரெண்டு வரும். ஆனால் ஏஎக்ஸ்பி தொண்ணூறு ரெண்டு கேட்டது கேள்வி இல்லை, செங்குத்துல இடைப்பட்டு வந்து தான் சொல்ல சொன்னது. ஆகவே பிசி செங்குத்து ஏடி ஆகும். அது தொண்ணூறு பாகையாக இருந்தால் அது செங்குத்தாக இருக்கும். அவ்வளோதான். இருசம பக்க முக்கோணத்தில் ரொம்ப இலகுவாகவே நிறுவி முடிஞ்சிருது. இதில் புள்ளித்திட்டம் கேத்திர கணிதத்துக்கு நான் வழக்கமாகவே சொல்கிறேன் இல்லை, கிட்டத்தட்ட இதையும் சரி, இதை மாதிரி வேறு வழியில் சுற்றி வந்தாலும் அதுவும் சரி, இதுதான் சரி என்றதுதான் புல கேத்திர கணிதத்துக்கு அப்படி சொல்ல இயலாது. இதுதான் சரி என்று எங்களால் உறுதியாக சொல்ல இயலாது.